ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். இங்கே முரளியும் அவங்க மாமியாக்காரியும் சுந்தரியும் அப்படியே ராகவ் ரூமுக்குள்ளே திருட்டுத்தனமாக எல்லாரையும் வெளியே அனுப்பிட்டு அந்த லெட்டரை எப்படியா தேடி எடுக்கணும்னு தேடுறாங்களா. அந்த சமயம் கண்ணாடியை பார்க்குற சுந்தரி என்ன பண்ணுறாங்க, அப்படியே நெக்லஸை வெளியில் எடுத்து போட்டுட்டு அப்படியே சேலையை சரி பண்ணுறாங்களா முந்தானையை. உடனே அதை பார்த்துட்டு ஐயோ அத்தை லூசு லூசு அப்படின்ட்டு என்ன பண்ணுறீங்க, இதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், முதல் சாவியை தேடுங்க அப்படிங்கிறாங்க. சரி சரி கிருஷ்ணா அப்படின்ட்டு வேகமாக இந்த சமயத்துலையும் காமெடி பண்ணுது பார்த்தீங்களா. தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. பார்க்கையில டக் டக்குன்னு கதவை திறந்துட்டு சத்தம் கேட்குது. ஐயோ யாரோ என்னமோ அப்படின்னு நினச்சி பயப்படுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கதவை திறந்துட்டு அங்கே மாப்பு போடுற வேலைக்காரர் வர்றாரு. வந்த கையோட அப்பாடா நீயா அப்படின்ட்டு, என்னங்கம்மா ராகவையா ரூமுக்குள்ளே நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு அவர் கேட்க, இல்லை இங்கே பாரு எவ்வளோ குப்பையாக கிடக்குது, நீ நீட்டாக சுத்தம் பண்ண மாட்டியா? இல்லைம்மா அதுக்கு தான் வந்தேன், சீக்கிரம் நல்லபடியாக மாப்பு போடு, வேலை நடக்கட்டும் அப்படின்ட்டு, வா கிருஷ்ணா வா தப்பிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு தப்பிச்சோம்டா தம்புரம் ஜாமின்ட்டு ஓடிடுறதுக்கு கீழே கீழே போயிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி இப்போ என்ன பண்ணலாம், இந்த லெட்ரு இருக்கிற வரைக்கும் நமக்கு ஆபத்து தான் அப்படிங்கிறாங்க. ஆனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அத்தை அப்படிங்கல. டேய் உன்னை பற்றின ரகசியம் ராகவ் தெரிஞ்சு போச்சு, இதை போய் சந்தோஷங்கிற, நீ பயப்பட வேணாமா? எதுக்கு பயப்படணும், அது தெரிஞ்சிருந்து அடங்கி போயிருக்கானா என்ன அர்த்தம், என்ன அர்த்தம்? குழந்தை பிறக்கணும், அவள் அக்கா மேலே உசுராக இருக்கேன், அவள் அக்காவுக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் என்னை காட்டி கொடுக்கக்கூடாதுன்னு இருக்கிறான், அதை விட எனக்கு சுயநினைவு இல்லை பற்றியா, அதுதான் நான் ரெண்டு பேர்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகிட்டு இருக்கேன். ஐயோ சூப்பர் மாஸ்டர் பிளான் தான் போட்டிருக்க கிருஷ்ணா, நீ நல்ல வேளை சுயநினைவு இருக்குன்னு தெரிஞ்சிருந்துச்சு உன்னை துவைச்சு தொங்க போட்டிருப்பாங்க அப்படிங்கிறாங்க சுந்தரி. ஆமத்த அதெல்லாம் தெரிஞ்சுதான் நான் நாடகம் ஆடி இங்கே வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஏன்னா ரெண்டு பக்கட்டும் மாட்டியிருக்கேன் இல்லையா, ராகவ்கிட்டையும் மாட்டக்கூடாது அபிகிட்டையும் மாட்டக்கூடாது இல்லையா அப்படிங்கிற முரளி. சரி சரி அந்த லெட்டரை எப்படியாவது தேடி எடுக்கணும், அந்த லெட்டரில் அவள் கையெழுத்து இல்லைன்னு தெரிஞ்சுன்னா நீ மாட்டின அவ்வளோதான் அப்படிங்கையில கண்டிப்பாக எடுத்துருவான், அதெல்லாம் உடனே காமிச்சிருக்க மாட்டான், அதான் படிக்கிறதுக்குள்ளே அவள் போயிட்டாலே கோச்சிக்கிட்டு இந்த அபியோட கோவம் தான் நமக்கு நல்லது அப்படிங்கல. என் அபி செல்லம் இன்னும் ராகவோட ஒன்றும் சேரவே இல்லை, இனி சேரவே மாட்டாங்க, 6 மாதத்துக்குள்ள அந்த குழந்தை பிறந்தா தானே, குழந்தை பிறந்துட்டா உன்னை விரட்டிடுவாங்க, நீ செல்லா காசு அப்படின்னு கிருஷ்ணா அவங்க அத்தைக்காரி ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. உடனே குழந்தையெல்லாம் பிறக்க விடாமல் நான் பண்ணிடுவேன் பாருங்க, நான் என்னென்ன பண்ண போறேன்னு, அபிக்கு நானும் நல்ல நெருக்கம் இருக்கிற மாதிரி ராகவுக்கு நான் அப்படியே தொந்தரவு கொடுக்க போகிறேன் அத்தை அப்படிங்கல. என்ன கிருஷ்ணா பண்ணுற பாருங்க பொறுத்திருந்து அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், செம்ம மாஸ்டர் பிளான் போடுறான். இங்கே அபி என்ன பண்ணுறாங்க, அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே சோகமே வடிவாக இருக்கிறாங்க. நம்ம பொண்ணு இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கே அபி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போன கையோட வாடி அபி அப்படின்னு சொல்லி அபியை பார்த்தோன்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பாலும் பொண்ணு வர்றீங்க என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க அபி அம்மா. என்னை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க, அப்பா அப்படியே பறந்து வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாரு அப்படிங்கிறாங்க. இல்லை நான் தான் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன் வந்தேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பணத்தை கொடுக்குறாங்க அபி. என்னம்மா இது, அப்பாவோட மெடிசனுக்கு தான் அப்படிங்கல. என்னம்மா சொல்கிற, எனக்கு ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சிருக்கு ஈவெண்ட் பண்ணிட்டு, அதில் நிறைய லம்பா அப்படியே அமௌண்ட் கிடச்சிருக்கு, அதில் தான் உங்களுக்கு கொண்டாந்துருக்கேன், அங்கே மெட்டீரியல் வாங்குறதுக்கு எல்லாமே செலவு பண்ணிக்கிட்டேன், இந்த காசை நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுக்குறாங்க. வேணான்னு சொன்னாலும் கடைசியாக வாங்க வச்சிடுறாங்க அபி, வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏண்டி உன் மாப்பிள்ளை நல்லபடியாக இருக்காரா, எனக்கு அன்னைக்கு ஆஸ்பத்திரியில் நடந்தது வந்து கவலையாக இருக்குது அப்படின்னு ஆத்தாலும் அம்மா அப்பன்னு கேட்குறாங்க. ஐயோ அவர் அதை பற்றி அக்கா மேலே உள்ள பாசத்தில் அன்னைக்கு இப்படி நடந்துக்கிட்டாரு அத்தை, நீங்கள் அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. ஆனால் அத்தைக்காரிக்கு எல்லாம் தெரியும் அவன் நடிக்கிறான்னு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, அபி எங்கே நடிக்கிறாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, அவர் அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து சாரி கேட்டார், ஏதோ தெரியாமல் நடந்துட்டாராம் அப்படின்னு சொல்லிட்டாரு, அவரை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அப்பா அம்மா உங்கள் மடியில் நம்ம படுக்கட்டுமா அப்படின்னு மடியில் கொஞ்சம் நேரம் படுத்திருந்து ஆறுதல் தேடுறாங்க அபி. அதுக்கப்புறம் கிளம்பிங்க வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் நேராக ராகவ் உட்காந்துருக்காரு மெத்தையில், கூடிய பணத்தை கட்ட அப்படின்னு நீட்டுறாங்க. 50,000 கட்டு, என்ன இது அப்படிங்கிற, 50,000 பணம் இருக்குது, நீங்கள் எங்கள் அப்பாவோட ஆப்ரேஷன் கொடுத்தீங்களா அந்த பணம் அப்படிங்கிறாங்க. இதோட 95,000 அப்படிங்கிற பார்க்குறாரு. ஏதுன்னு பார்க்குறீங்களா, எனக்கு பெரிய ஆர்டர் கிடச்சிருக்கு, அதுலேருந்து வர அட்வான்ஸ் தான் இது. எங்கள் அப்பாவுக்கும் போய் வீட்டில் போய் பணத்தை கொடுத்துட்டு மெடிசனுக்கு, அதுக்கப்புறம் நான் மெட்டீரியல் வாங்கிட்டு மீதி பணம் உங்களுக்கு அப்படிங்கிறாங்களா. பார்க்குறாரு, அப்படியே சோகமாக நிற்கிறாரா. அங்கிட்ட அபி போய் உட்காந்துடுறாங்க. உடனே நீ வீட்டுக்கு போனியா? ஆமாம், என்னையும் கூட்டி போயிருக்கலாம்ல. உங்களையா, எதுக்கு அப்படிங்கிற. இல்லை என்னை கூட்டி போயிருந்தா நான் வந்திருப்பேனே, எனக்கு தோணலை அப்படிங்கிறாங்க. இல்லை வீட்டில் எல்லாரும் கொஞ்சம் கவலையாக வருத்தமாக இருப்பாங்க இல்லையா, அன்னைக்கு நான் பேசிவிட்டேன்ல, அது பேசுறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும் அப்படின்னு அபி சொல்ல, இல்லை நான் ரொம்ப தப்பாக நடந்துக்கிட்டேன், சாரி, அக்கா மேலே உள்ள இதில் தான் அப்படிங்கல. இப்போ சாரி கேட்டு என்னங்க புண்ணியம், ஆனால் உங்களை மாதிரி உங்களை நினச்சி நினச்சி அவங்க வீடே அமைதி இல்லாமல் இருக்காங்க தெரியுமா, நான் தான் சந்தோஷமாக இருக்க மாதிரி நடிச்சிட்டு வந்திருக்கேன், உங்களை கல்யாணம் பண்ணிட்டு வேஷம் போட்டுக்கிட்டே இருக்கிறேன் எல்லாத்துட்டையும், இங்கே பாட்டிக்கிட்ட அக்காட்ட அஞ்சலி அக்காட்ட எல்லாத்துட்டையும். ச்சே நான் எப்படி வெகுளியாக எதுவுமே இல்லாமல் யதார்த்தமாக இருப்பேன் தெரியுமா, என்னைய போய் இப்படி நடிக்க வச்சுட்டீங்களே அப்படின்னு நொந்துக்கிறாங்க அபி. இங்கே பார்த்தீங்கன்னா மாமியாக்காரிக்கிட்டையும் அஞ்சலிக்கிட்டையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ முரளி அப்படியே சத்தம் போட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அத்தை. என்ன சந்தோஷங்க அப்படின்னு அஞ்சலி கேட்க, இல்லைங்க ஒன்றும் இல்லை, இல்லைம்மா நான் வந்து இன்னைக்கு நான் நல்லா எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டோம் இல்லையா அப்படி இப்படின்னு அப்படியே காதை சுற்றி இப்படி தலையை சுற்றி மூக்க தொடுற மாதிரி. அதுக்கப்புறம் அப்படின்னு ராகவ் இப்படி பார்க்கையில, அபிக்கு நான் ஒரு ஆர்டர் கொடுத்துருக்கேன், செம்ம ஆர்டர், பல்காக அமௌண்ட் கிடச்சிருக்கும், இனிமேல் அபிக்கு நான் நல்லது பண்ணிக்கிட்டே இருப்பேன் அப்படி இப்படின்னு பேத்தணும்னா, அப்போ இந்த காசை கொடுத்தது இவன் பணமா அப்படின்னு சொல்லி வேகமாக வராரு. வந்த கையோட அபிக்கிட்ட அந்த காசை எடுத்து கொடுக்குறாரு. என்ன ஏன் அப்படிங்கிறாங்க அபி. இந்த காசு எப்படி வந்தான்னு எனக்கு தெரியும், இந்த பணம் எனக்கு தேவையில்லை இந்தா அப்படின்னு கொடுக்குறாங்க. அதான் ஏன் அப்படிங்கிறாங்க அபி. இங்கே பார், உன்னை நான் திருத்துறதுக்கோ உன்னை நான் சண்டை போடவோ நான் வரல, எனக்கு வேணாம் அப்படிங்கல. இப்போ தயவு செஞ்சு சொல்கிறீங்களா இல்லையா, இது என்னோட உழைச்ச பணம், உங்களோட கடனை கொடுக்குறேன், நீங்கள் வாங்கித்தான் தீரணும் அப்படின்னு சொல்லி காசை அவர்கிட்ட திணிக்கிறாங்க. இங்கே பார், இந்த பணம் எப்படி வந்துச்சு என்னன்னு வந்துச்சுன்னு எனக்கு நல்லா தெரியும், அதனால இது எனக்கு தேவையில்லை. ஏங்க அப்புறம் என்ன, நான் உழைக்கிறது மூலமாக தானே வந்திருக்கு, அப்புறம் என்ன வாங்கிக்கிட்டா என்ன அப்படின்னு கத்துறாங்க. நீ எப்படி வந்துச்சு ஏது வந்துச்சுன்னு எனக்கு நல்லா தெரியும், எனக்கு வேணாம் அந்த காசு அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் வாங்கி தான் தீரணும், எப்படி வந்துச்சுன்னா என்ன இது தப்பான வழியில் வந்துச்சா? ஆமாம் தப்பான வழியில தான் வந்துச்சு அப்படிங்கல. என்ன இப்படி பேசுறீங்க அப்படிங்கல. அந்த முரளி தானே உனக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தான் இந்த ஆர்டரு. என்னது முரளியா, அவன் எதுக்குங்க எனக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும், அதெல்லாம் எனக்கு தெரியும்டி, என்ன நடிக்கிறியா, இங்கே பாருங்க அவ்வளோதான், நான் அப்புறம் நல்லா வந்துடும், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, என்ன ஆகும்னா ஏதாவது மனசில் வச்சுட்டு என்னைய பேசுறீங்க, அவன் எதுக்குங்க எனக்கு ஆர்டர் வாங்கி கொடுக்கணும், அவன் வாங்கி கொடுத்தான் தெரிஞ்சிருந்தா அந்த பக்கத்து எட்டி கூட பார்த்துருக்க மாட்டேன், கோடி ரூபாய் வருமானம் கொடுத்து கிடைச்சாலும் சரி அந்த பணம் எனக்கு தேவையில்லை, தூசுக்கு சமம், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கல அப்படியே யோசிக்கிறார் ராகவ். அப்புறம் எப்படி அவன் சொன்னான் அப்புறம் அப்படின்ட்டு, இங்கே பாரு அவன் தான் இந்த ஆர்டர் கொடுத்தான்னு எனக்கு நல்லா தெரியும், அதெல்லாம் இல்லை என்னோட திறமையை பார்த்து நாங்கள் விளம்பரம் பார்த்தோன்னு சொல்லி விளம்பரத்தில் பார்த்துட்டு என்னை வந்து கூப்பிட்டாங்க, அதில் தான் நான் போய் வாங்கிட்டு வந்தேன். அப்படி அவன் சொன்னானா அப்படிங்கல, இங்கே பார் எனக்கு இது தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொன்னதையாவது சொல்லியிருக்கணும். அப்போ இவன் அபி நினச்சிக்கிறாங்க, அப்போ முரளி தான் ஏதோ சொல்லியிருக்கிறான், ச்சே என்ன இவ்வளோ ஒரு கேடு கெட்டத்தனமான வேலை பார்த்துருக்கான் அப்படிங்கல அந்த காசை மெத்தையிலே போட்டு போயிடறாங்க ராகவ். அபி நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறது, இவரை நம்ம எப்படி திருத்த போகிறோம், எப்படி இவர் மனசை மாற்ற போகிறோம், புரிய வைக்க போகிறோம், ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. ச்சே இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகட்டும் அவனுக்கு இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அபி வேக வேகமாக கிளம்புறாங்க. முரளி தனியாக இருக்க நேரம் போய் பார்க்குறாங்க. வேகமாக சொடுக்கு போட்டு கூப்பிட்றாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கத்துறாங்க. என்ன அபி என்ன அப்படிங்கல, என்ன விளையாடுறீங்களா, டபுள் கேம் ஆடுறீங்களா, நீங்கள் சுயநினைவு இருக்கா இல்லை அப்படிங்கல. அபி ஒன்றும் இல்லை அபி சொல்லுங்க அப்படிங்கல. நான் இந்த ஆர்டர் எனக்கு கிடைச்சது உங்கள் மூலமாக நீங்கள் சொன்னீங்களா ராகவ்கிட்ட அப்படிங்கிறாங்க. என்னது ராகவ்கிட்ட நான் எப்போ பேசினேன், அதெல்லாம் பேசலையே அப்படிங்கல. அப்புறம் எப்படி நீங்கள் கொடுத்ததுன்னு அவர் சொல்கிறாரு. என்ன ராகவ் சொன்னானா, நான் அப்படிலாம் சொல்லவே இல்லையே அப்படின்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்க. அங்கே சுந்தரி வராங்க. ஏய் என்னடி என்ன பிரச்சனை உனக்கு, எப்போ பார்த்தாலும் யார் கூட சண்டை போட்டுக்கிட்டே இருப்பியா, இங்கே பாருங்க உங்ககிட்ட பேசணும்னு அவசியம் இல்லை, வாயை மூடிட்டு போறீங்களா, என்னடி ரொம்ப பேசுகிற அப்படிங்கல. இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு முரளி கிருஷ்ணா நீ பண்ணுறது நாடகம் எல்லாம் எனக்கு தெரியும், நீ என்னென்ன வேட்டு வச்சுட்டு இருக்க எல்லாம் நான் பார்த்துட்டேன், இப்போ என் புருஷனுக்கு எனக்கு சண்டை போட பார்க்குறியா, அது இந்த ஜென்மத்தில் நடக்காது, பார்த்துக்கலாம்டா நீயா நானாண்டு, இந்த இப்போதைக்கு நீ சின்னதாக நீ சந்தோஷப்பட்டுட்டு இருக்கலாம், ஆனால் கடைசியாக நான் தான் ஜெயிப்பேன் வரேன்டா அப்படிங்கிற மாதிரி செம்மையாக உழுப்பு உழுப்பு உழுப்பிட்டு போயிடுறாங்க. பார்த்தா முரளி ஆடி போய் நிற்கிறான். சுந்தரி இருந்துட்டு என்னடா குள்ள கத்திரிக்காய் மாதிரி இருந்துட்டு இந்த அளப்பு அலப்பிட்டு போறா, நீ பண்ணது எதுவும் பருப்பு வேகலையோ அப்படிங்கிற சிரிக்கிறான் முரளி. என்ன சிரிக்கிற அப்படிங்கிற, அங்கே டமால்னு வெடிச்சிருக்குப்பா நான் பற்ற வச்சது, அதனால தான் இங்கே வந்து வெடிச்சிட்டு போகிறாங்க அப்படிங்கிற. என்ன சொல்கிறேன், ஆமாம் அவனுக்கு அவளுக்கு ரொம்ப சண்டை போல இருக்குது, அதுதான் இங்கே வந்து பொடி பொளறிட்டு போகுது அப்படிங்கல. அப்போ அதை பற்றி உனக்கு கவலை இல்லையா அப்படிங்கிற. எனக்கு என்ன கவலை, அங்கே போஞ்சிட்டு இருக்குல்ல அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம் அப்படிங்கல. நீ இப்படி தாண்டா நினச்சிட்டு இருக்க, ஆனால் இவ அபி பெரிய ஆள், அதுங்க ரெண்டு நாளைக்கே இன்னைக்கே ஏன் இப்போவே கூட அது ரெண்டு சந்தோஷமாக முத்தம் கொடுத்துட்டு கூட வந்து நிற்கிங்க, நீ பாரு அப்படிங்கல. கரெக்டாக பார்த்தா ராகவ் அபி அப்படியே தோளோட தோள் சாஞ்சு அப்படியே தூக்கி வந்துக்கிட்டு இருக்காங்க மாடியிலேருந்து. டே இங்கே பாரு உனக்கு ஆப்பு வந்துட்டு இருக்கு அப்படிங்கல பார்க்குறாங்க. அப்படியே ராகவ் அபியை தூக்கிட்டு வராங்க. அதுக்கு ஒரு நாடகம் அபி போட்டிருக்காங்க, அதனால தான் தூக்கிட்டு வராரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம் இதன் தொடர்ச்சி அடுத்த பகுதியில். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.